Take.
சொல்லுங்க அஞ்சு டேக் சொல்லு.
I take tea, tea, take tea, I take tea. இப்ப யாராவது ஒருத்தவங்க மைண்ட்ல வச்சுங்க தமிழை இங்கிலீஷ்ல கொண்டு வாங்க. அப்படியே பட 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 படன்னு ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஏன்னா நாலு தான் ஃபர்ஸ்ட் நாலு தான் உனக்கு கஷ்டம், பாக்கி வேற ஒண்ணுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் நாலு ஃபிகர் அவுட் பண்ணி எல்லாமே வந்துடும்.
Taking.
Ah I am taking,
I have.
I have taken.
I have taken.
I have been taking.
இதுக்கப்புறம் எல்லாமே ஈஸி தானே? என்ன ஆஹ் என்ன லோகேஷ், இதுக்கப்புறம் அப்புறம் ஈஸி தானே?
I took. I was taking.
அவ்வளவுதான், அப்படியே ரெஃபர் பண்ணி அடிக்கணும்.
I had taken. I had been taking. I will take.
Will take.
Will be taking. Will have taken. Will have been taking.
அருமையா சொன்னாப்புல பாரு. இப்ப இங்க வந்து டீ இங்க வந்துரும். இப்ப பாருங்க, இந்த நம்பர் எல்லாம் போடவே வேண்டாம், சாரம் கட்டவே வேணாம், அப்படியே வந்துரும் பாரு. அவ்வளவு ஈஸியா வரும். ஏன்னா அவ்வளவு ஒர்க் பண்ணிருக்கோம். டேக் வந்து என்னவா மாறும்?
Is taken.
Is taken.
So tea is taken by me. அவ்வளவுதான். அருமை அருமை, போயிட்டே இருங்க.
Is being taken. Has been taken. Blank. Was taken.
அருமை, மேலையும் சைட்லையும் பார்த்தாலே வந்துரும்.
Was being taken. Had been taken. Blank. Will be taken.
அருமையா சொல்றாப்புல பாரு.
Blank. Will have been taken.
அருமை, அந்த ட்ராக்கை வச்சுக்கிட்டே இருக்கணும்.
Blank.
இப்ப லோகேஷ் என்ன பண்ண போறாப்புலன்னா, தமிழ்ல இருபது வார்த்தையும் ஒரு ஒரு வார்த்தையா சொல்லுவாப்புல. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தையா சொல்ல போறது. ஒரு நிமிஷம் நம்பர் மட்டும் போடுகிறேன், நம்பர் மட்டும் போடுகிறேன்.
அவ்வளவுதான். அப்படியே நான் கர்சரை மட்டும் மூவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒரு வார்த்தை தான் சொல்லு, வேற வார்த்தை சொல்லக்கூடாது.
எடுக்கிறேன், எடுத்துக்கொண்டு இருக்கிறேன், எடுத்து இருக்கிறேன், எடுத்துக்கொண்டே இருக்கிறேன், எடுத்தேன், எடுத்துக்கொண்டு இருந்தேன், எடுத்து இருந்தேன், எடுத்துக்கொண்டே இருந்தேன், எடுப்பேன், எடுத்துக்கொண்டு இருப்பேன், எடுத்து இருப்பேன், எடுத்துக்கொண்டே இருப்பேன்.
பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், வெரி நைஸ். இப்படி நல்லா பார்த்து யோசிச்சுக்க யோசிச்சுக்க யோசிச்சு சொல்லு.
எடுக்கப்படுகிறது, எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது, எடுக்கப்பட்டு இருக்கிறது, எடுக்கப்பட்டது, எடுக்கப்பட்டு கொண்டு இருந்தது, எடுக்கப்பட்டு இருந்தது, எடுக்கப்படும், எடுக்கப்பட்டு இருக்கும்.
வாவ், கைத்தட்டல் கொடுங்க. பிரம்மாண்டம். வாவ்.